எடுனா எடுப்போம். ஆனால் அதே எங்களை வேலைக்கு வச்சுக்கிறான். நீங்கள் வந்து எங்களை அவங்க பிள்ளைங்களா பார்த்தா போதும், வேற எதுவும் வேணாம்.
ஓகே.
உங்க பிள்ளைங்களா பாருங்க, ஒரு பிள்ளைங்களா வேணாம், ஒரு தொழிலாளியே பாருங்க.
ஆ.
அவங்களுக்கு என்ன இது கொடுக்கணுமோ கொடுங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அவங்களா வந்து புரிஞ்சுக்கினா தான். இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. இப்போ வந்து நல்லா பார்த்துங்க, அகீஸு அதான் லேடிஸை யூஸ் பண்ணுறது எல்லா பொருளுமே வந்து
சொல்லுங்க, என்னென்ன போடுறாங்கன்றத சொல்லுங்க. ஒன்று
கொடுங்க. பேடுலேருந்து எல்லாமே ஒத்து மட்டமாக ஒரு கவரில் போட்டுறாங்க.
பேடு
பேடு, அக்கீஸு, ட்ரைபரு, பெரியவங்க யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுறாங்க.
எல்லாம் போட்டு.
அதுலேயே காய்கறி போட்டுறாங்க, சேவிங் பண்ண பிளேடு போட்டுறாங்க, உடஞ்ச பாட்டிலோட போட்டுறாங்க. இது எல்லாமே வச்சு நாங்கள் இதை கையில் தான் எடுக்கிறோம். க்ளோஸ் எங்களுக்கு கொடுக்குறாங்க, க்ளோஸ் கொடுக்க மாட்டாங்க.
இது அதில் கொடுக்குறது தானா?
இது அதெல்லாம் இல்லை, கொடுக்குறாங்க. ஆனால் 100ல 50% உணர்றாங்க, 50% உணர மாட்டாங்க. அவங்க குப்பை எடுக்கிறவங்க எடுக்க தான் போகிறாங்க. நீங்கள் வந்து எங்களை கம்பல் பண்ணாதீங்க, என் இஷ்டம் அப்படின்னுவாங்க சில பேர்.
ஆஹா.
சில பேர் ஒன்றும் இல்லை நான் பிரித்து கொடுத்துறேன் அப்படின்றாங்க. அதான் 100ல 50% வந்து பிரித்து கொடுத்துறாங்க, 50% அது கிடையாது. வராங்க, வரவங்கள வாப்பா போப்பா தான். சில பேர் தான் மேலேருந்து குரல் கொடுக்குது. ஆனால் எங்கள் இன்சார்ஜிங்க வந்து மேலே போய் எடுக்கக்கூடாது, மேலெல்லாம் போய் எடுக்கக்கூடாது, எடுத்து வந்து கீழே வச்சா எடுங்க. ஆக்சுவலி வந்து எல்லாம் பிராமின்ஸ் ஏரியா தான். நிறைய முக்கால்வாசி வந்து 190% பிராமின்ஸ் ஏரியா தான்.
ஓகே.
அந்த தண்ணி கேட்க போனால் கூட சரி, நம்ம வந்து ஒரு தீங்க தட்டாதான் தான் நினைக்கிறாங்க.
தீண்டுதான் ஆகாத மாதிரி நினைக்கிறேன்.
ஆமாம் நினைக்கிறாங்க. ஓரமாக நில்லுங்க. அந்த தண்ணி கூட வந்து எங்களுக்கு வந்து நான் கேன் தண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் வெளியே வாஷ் பஸ்ஸில் வர குழாய் தண்ணி தான் பிடிச்சி கொடுக்குறாங்க.
கீழே கொஞ்சம் டயர்டும்.
ஆமாம், சாப்பிட வேணாம், தள்ளி உக்காந்துருங்க. எங்களை பார்த்தா குப்பி வந்து இப்படி இப்படி நாங்கள் வந்து இப்படி வாங்குறோம், அவங்க வந்து இப்படி போடுறாங்க.
ஆ.
எப்படி இப்படி எடுத்து வந்து போடுறாங்க, நாங்கள் இப்படி வாங்குறோம், அவங்க இப்படி எடுத்து வந்து போடுறாங்க. ஆமாம், ரொம்ப கஷ்டம் தான் சார் இது. நாங்கள் வந்து அவங்கள அதான் சொல்கிறோம், அவங்க ஆகி போகிற வரைக்கும் நாங்கள் எடுத்துன்னு போய் யூஸ் கையை வச்சு எடுக்கிறோம். அவங்க போகிற ஆகி அவங்களே எடுக்க மாட்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது அவங்க தப்பு தானே, அது அவங்க உணர்வாங்க. அவங்க ஆயே நாங்கள் அதான் சொல்லுவோம், அவங்களுக்கு கழுவாத குறை தான் ஒன்று.
தர்மாக்கோல் தனியாக எடுத்துன்னு போயிட்டு ஆர்எஸ்சியில் போட்டுருவோம். 150 கொடுக்க சொல்கிறாங்க, நான் 100 110 கொடுக்குறேன் சார்.
ஒரு மக்கும் குப்பை, மக்காத குப்பை
மக்கும் குப்பை கொடுக்குறோம். மக்கா குப்பை இதில் போட்டுருவாங்க.
இல்லை, அதுக்கு டார்கெட் இல்லையா உங்களுக்கு?
அது டார்கெட் இல்லை சார். ப்ரெஷ்ஷு வச்சுக்கிறேன் சார்.
உங்களுக்கு ஓ, சும்மா இது பண்ணி மட்டும்.
அதான் அவங்களுக்கு நைட் பண்ணிட்டு போயிடுவாங்க. காலையில் வந்து பின் சரௌண்டிங்கை க்ளீன் பண்ணிவிட்டு ஆரம்பிக்க வேண்டியது தான்.
365 நாட்கள். வருடத்தின் 365 நாட்களும் செயல்படும் தொழில்களான மருத்துவத்துறை, ஊடகத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, தொலைத்தொடர்புத்துறை என்ற வரிசையில் சுகாதாரத்துறைக்கு முக்கிய இடமுண்டு. சென்னை போன்ற பெருநகரை சுத்தமாக வைத்துக் கொள்ள தூய்மை பணியாளர்களுக்கு இருக்கும் அழுத்தம் அளவிட முடியாதது. உடல்நிலை சரியில்லாமல் காய்ச்சல், தலைவலி எதுவெனினும் இரண்டே நாட்களில் அவர்கள் நலம் பெற்றுவிட வேண்டும். இல்லையேல் அவர்களின் வேலைக்கு உத்தரவாதம் இல்லை என்ற சூழ்நிலையே இப்போது நிலவுகின்றது.
சில பேர் பிரித்து கொடுக்குறாங்க, சில பேர் பிரித்து தரதில்லை. அது பிரித்து கொடுத்தா நல்லாயிருக்கும்.
உங்கள் corporation லேருந்து சொல்லியிருப்பாங்கல்ல பிரிச்சு கொடுக்க சொல்லி
சொல்லின்னு தான் இருக்கிறாங்க சார். நாங்களும் டெய்லி சொல்லின்னு தான் இருக்கிறோம். இருந்தாலும்
கேட்குறதுக்கு.
எவ்வளோ மேக்ஸிமம் கவர் பிரிக்கிறோம். கேனு அட்டை தனியாக பிரிக்கிறோம், பிளாஸ்டிக் தனியாக பிரிக்கிறோம்,
ஓகே.
தர்மாக்கோல் தனியாக திரும்பிட்டு ஆர்எஸ்சியில் போட்டுருவோம்.
ஆ,
டியூப்லைட்
பேப்பர் தனியாக எடுத்து போட்டு
போடுறோம். அதான் டியூப்லைட்டு, அப்புறம் அந்த மூட்டை, துணி மூட்டை எல்லாம் ஆர்எஸ்சிக்கு போய்டும் சார்.
துணி மூட்டை. ஓகே. அரைச்சின்னா நம்ம இங்கே உள்ளே இருக்கு.
இங்கே தான் இருக்குது, நம்ம பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அது பின்னால் இருக்குது.
நம்ம பஸ் டெப்போ இருக்குல்ல, அதுக்கு பின்னாடியா?
அங்கே போய் பார்த்து அங்கே போட்டுருவோம் சார்.
ஆ, ஓகே. அங்கே போட்டிருப்பீங்க. பொதுமக்களுடைய இது எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி உங்களை ட்ரீட் பண்ணுறது எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அதெல்லாம் இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இந்த ஏரியாவில் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு,
எங்கேயும் இப்போ
நார்மலாக இருக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை வருஷம் வேலை செய்றீங்க?
அது முதல்ல ஒரு வருஷம் அதில் வேலை செஞ்சேன் சார். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் வேலை செய்கிறேன்.
ஸ்டார்டிங்கில் இருக்கீங்க. 3 வருஷமா டோட்டலாக இருக்கிறீங்க இல்லையா?
ம் இருக்கிறேன் சார்.
3 வருஷமா இருக்கீங்க இல்லையா? எப்படி இருக்குது அங்கே உள்ளதுக்கும் இங்கே உள்ளதுக்கும், அந்த கம்பெனிக்கு அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு வித்தியாசம் டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இருக்குது சார், இருக்குது.
எது நல்லா இருக்குது? இதாக இருக்கு நல்லா இருக்கா? அது நல்லா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வேலையை எடுத்து தூக்கிட்டாங்கல்ல, நிறைய பேர் பார்த்த இடத்துல இப்போ கம்மியான பேர் தான் பார்க்குறீங்க.
பரவாயில்ல. ஆமாம் சார், ஆமாம் சார்,
20 பேர் பார்த்த இடத்துல 10 பேர் பார்க்குறீங்களா?
ஆமாம் சார். இப்போ 3 பேர் பார்த்த இடத்துல 2 பேர் பார்க்குற மாதிரி வண்டி இருக்குது. முதல் தள்ளி வண்டி
ஆ, இப்போ அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு இதில்
வண்டி
எப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அது ஈஸியாக நினைக்கிறீங்களா?
பரவாயில்ல சார்.
கான்ட்ராக்ட் மாறணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது தெரில சார். அது
இது நீங்கள் சொல்லுங்கள்.
அது நம்ம சொல்ல முடியாது சார்.
சேலரிலாம் உங்களுக்கு அதில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது, இதில் கம்மியாக இருக்குன்னாங்க.
சேல்ரி
இருக்குது. இல்லை கேட்குறேன் உங்கள்கிட்ட.
அது சேம் தான் இருக்குது.
சேமாக இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ டார்கெட் அது?
ஏ சார்,
உங்களுக்கு எவ்வளோ டார்கெட்டு?
150 கொடுக்க சொல்கிறாங்க. நான் 100 110 கொடுக்குறேன் சார்.
ஒரு மக்கும் குப்பை, மக்காத குப்பை
மக்கும் குப்பை கொடுக்குறோம். மக்கா குப்பை இதில் போட்டுருவாங்க.
இல்லை, அதுக்கு டார்கெட் இல்லையா உங்களுக்கு?
அது டார்கெட் இல்லை சார்.
இல்லை, எங்கள் ஏரியாலாம் டார்கெட் கொடுத்துருக்காங்க, அதான்
அது நான் பின்னில் தானே போட்டுருவோம் சார்.
பின்னில் போட்டுருக்கீங்க. கவுண்ட் பண்ணிப்பாங்களா?
அதான் இல்லை, அதே டப்பா ஃபுல்லாக ஆகிறதுக்குள்ளே பார்த்துக்கணும்.
எத்தனை பேருக்கு ஒரு பின்னு? எத்தனை ஏரியா? நீங்கள் 10 பேர் இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க?
ஒரு ஒருத்தருக்கு 2 2 பின்னு கொடுக்குறாங்க சார். எனக்கு 2 பின்னு கொடுத்துக்கிறாங்க. அது பின்னு நிரப்பாமல் நான் பார்த்துக்கணும்.
அது
காலையில் வந்தவொடனே அதை பின்னை க்ளீன் பண்ணிவிட்டு ஏரியாவுக்கு வந்துடணும்.
ஓகே.
அதான் கண்டினியூவாக பண்ணுங்கிறேன்.
நீங்கள் பின் எப்படி க்ளீன் பண்ணுவீங்க? ஆள் இது வண்டி வரும் உங்களுக்கு?
இந்த ப்ரெஸ்ஸு வச்சுக்கிறேன் சார்.
ஓ, சும்மா இது பண்ணி மட்டும்.
அதான் அவங்களுக்கு நைட் பண்ணிட்டு போயிடுவாங்க. காலையில் வந்து பின் சரௌண்டிங்கை க்ளீன் பண்ணிவிட்டு ஆரம்பிக்க வேண்டியது தான்.
ஓகே.
அது ஏரியாவுக்கு வந்துட வேண்டியது தான்.
2019 வரை கார்ப்பரேஷனின் நேரடி கட்டுப்பாட்டில் செயல்பட்டவர்கள் தற்போது அர்பசர் எனப்படும் ஸ்பானிஷ் நிறுவனத்தில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டுள்ளனர்.
இல்லை, நம்ம ஏரியா வந்துச்சு, இதோ திருசூலம் வந்துச்சு, அப்படியே எடுத்துகிட்டே தான் இருக்காங்க.
ஆ, எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா பிரிச்சு கொடுக்குறாங்களா? எப்பயாவது அந்த இதில் பிரிச்சு கொடுக்குறாங்களா?
சார் இல்லை சார், பிரிச்சு சார்.
பிரிச்சு கொடுக்கறதே இல்லை. அப்போ இருந்து 8 வருஷமா நீங்கள் எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்குது.
இல்லை, அப்போனா பிரித்து கொடுத்துருந்தாங்க ஒரு சில பேர், இப்போ சில பேர் பிரிக்கிறாங்க.
ஆ,
ஒரு வார்டுக்கு சராசரியாக 18 முதல் 24 வரையிலான பணியாளர்கள் இருந்த நிலையில் தற்போது 12 முதல் 18 பேராக குறைக்கப்பட்டு சம்பளமும் பாதியாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் விற்பனை பிரதிநிதிகளுக்கு இலக்குகள் நிர்ணயிக்கப்படுவது போல அவர்களுக்கும் இலக்குகள் நிர்ணயிக்கப்படுகின்றன.
4 பேர் இல்லை, 3 பேர் ஆஃபீஸர் வந்தாங்க.
பின் பாயிண்ட் எல்லாம் ரொம்ப ஒஸ்டா இருக்கு பாருங்க.
சீக்கிரமா கிளம்பி வாங்க அப்படின்னு சரியா?
கிளியர் பண்ண சொல்லுங்க. ப்ராப்ளம் வந்து பின் பாயிண்ட் இது.
வந்துட்டாங்கன்னா அதை கிளியர் பண்ணலாம். எல்லாம் நீ வந்து வந்தீங்கன்னா அவங்க கூப்பிட்டு வந்து மூணாவது.
ஒவ்வொரு சுகாதார பணியாளரும் நாளொன்றுக்கு 75 கிலோ மக்காத அதாவது பிளாஸ்டிக் குப்பைகளும் 100 கிலோ மக்கும் அதாவது அழுகிய பழங்கள், காய்கறிகள் போன்ற குப்பைகளும் சேகரிக்க வேண்டியது கட்டாயம். corporation சட்டப்படி பொதுமக்கள் மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்து கொடுக்க வேண்டும். ஆனால் மக்கள் அவ்வாறு செய்வதில்லை. சாக்லேட் கவர் முதல் பயன்படுத்திய டயாப்பர் வரை அனைத்தையும் சேர்த்து மொத்தமாகவே கொட்டுகின்றனர். அத்தனையையும் சிரமம் பார்க்காமல் தனித்தனியாக கைகளால் பிரிக்கும் நிலையிலேயே இருக்கின்றனர் களப்பணியாளர்கள். தெருவோரங்களில் கிடக்கும் உயிரிழந்த பிராணிகளானாலும் அனாதை பிணங்களானாலும் அவற்றை அகற்றி அந்த இடத்தை சுத்தம் செய்து சுகாதாரம் காக்க அவர்கள் ஒருபோதும் தயங்குவதே இல்லை. இத்தனை செய்தும் அவர்களின் தாகத்திற்கு நீர் தருவதற்கும் சோர்விற்கு வீட்டு வாசலில் சிறிது நேரம் அமர இடம் தருவதற்கும் முகம் சுளிக்கிறது இயந்திரத்தனமான மனிதம். அத்தனை வேலை பளுக்களையும் மனத்தாங்கல்களையும் பொறுத்து கொண்டு அவர்கள் வைக்கும் ஒரே கோரிக்கை தங்களையும் சக மனிதராக பாருங்கள் என்பதே. உலகம் முழுவதும் கொரோனா பரவல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ள இச்சூழலில் அவர்களின் தன்னலமற்ற சேவைக்கு மிகப்பெரிய நன்றியாக ஒரு ராயல் சல்யூட்.
இந்த கான்ட்ராக்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப பெஸ்ட்டு.
இந்த கான்ட்ராக்ட் இருக்கா?
பெஸ்ட்டு எப்படின்னா வந்து ஒர்க்கு வந்து அந்த கான்ட்ராக்டில் வந்து அந்த அளவுக்கு பண்ணல. ஆனால் இவங்க வந்து இதுதான் செய்யணும், இதான் பண்ணணும், இந்த மாதிரி இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், இதான் அப்படி பண்ணணும், பார்க்குறவங்க வந்து பொதுமக்களுக்கு வந்து நம்ம வந்து மரியாதை கொடுத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அப்படின்ற மாதிரி.
வேற ஒன்றும் கிடையாது.
ஆனால் அதெல்லாம் சேலரிலாம் கம்மி ஆயிடுச்சுன்றாங்க இந்த கான்ட்ராக்டில்.
சேலரியெல்லாம் கம்மின்றது இல்லை. நம்ம என்ன வாரத்தில் தான் மாதம் வந்து 4 வீக் ஆஃப் கொடுக்குறாங்க, 4 வீக் ஆஃப் கொடுத்துறாங்க. எக்ஸ்ட்ரா லீவை தான் அந்த சேலரி பிடிக்க போகிறது பிடிக்க போத்தான். மற்றபடி இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாமே கரெக்டாக எல்லாம் பண்ணி நல்லா போயின்னு இருக்குது.
இஎஸ்ஐபிஎஃப் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியில் உங்களுக்கு இஎஸ்ஐபிஎஃப் கிடையாது.
இஎஸ்ஐ, ஆமாம், இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் அது மெயின்ல.
ஆ
ஒரு கான்ட்ராக்ட் ஜாப்ல இருந்தால் ஒரு இஎஸ்ஐ பிஎஃப் பண்ணுறது வந்து அதெல்லாம் நல்லா பண்ணுறாங்க.
ஓகே.
யூனிஃபார்ம், ஷூவு, கேப்புக்கு இப்போ மாஸ்க்கு கிஸ்க்கு எல்லாம் பிஃபோராக கொடுத்துட்றாங்க.
ஆஹா ஓகே.
எல்லாம் பக்கா பண்ணிடுறாங்க.
எக்ஸ்ட்ரா லீவ் எடுக்க முடியல உங்களுக்கு, அது கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்க.
எக்ஸ்ட்ரா லீவ் வந்து எப்படின்னா இப்போது
எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்தா உங்களை வேலையை விட்டு அனுப்பிச்சிடுறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது இல்லையா?
அது அப்படி இல்லை, அது வந்து நம்ம ப்ரொசீஜராக அவங்ககிட்ட கொடுக்கணும். ரீசன் வந்து என்னன்னா, இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கு ஏன் எக்ஸ்ட்ரா லீவு? இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போகிற ஒரு லீவ் லெட்டர் கொடுக்குறோம், அந்த மாதிரி ஒரு லீவ் லெட்டர் கொடுத்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுன்றாங்க.
ஓகே,
நீங்கள் எக்ஸ்ட்ரா லீவ் எடுக்க வேணாம்னு சொல்ல, எடுங்க, எடுத்துட்டு லீவ் லெட்டரை வந்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இப்போ ஒரு இஎஸ்சி லீவ் கொடுக்குறது, இஎஸ்சி லீவ் கொடுக்குறாங்க. இஎஸ்சியில் போய் ஃபார்ம் வாங்கி கொடுத்தா அந்த லீவ் சேலரி கொடுத்துட்றாங்க, கொடுக்குறாங்க.
சேலரி கொடுத்துருவாங்க.
அதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. பண்ணலாம்னு சொல்லக்கூடாது, ஆனாட்டியும் குறை சொல்லக்கூடாது நம்ம.
ஆமாம், இல்லை கான்ட்ராக்ட் வர சொல்ல முடியும்.
புரியுதா? புரியுதுங்களா? அவங்க வந்து கரெக்டாக இது பண்ணுறாங்க.
பொதுமக்கள்லாம் உங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்களா குப்பை, மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லாம்?
அது வந்து அதான் 100%ல வந்து 50% தான். அது வந்து நாங்கள் வந்து என்னன்னு சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து டெய்லியும் மீட்டிங் வைப்பாங்க.
ஆ
சூப்பர்ஸ் இருக்காங்க, மேடம் இருக்காங்க, வந்து மீட்டிங் வைப்பாங்க. மீட்டிங் வச்சு சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லுங்க, இல்லை நான் வந்து கேட்குறோம் அப்படின்னுவாங்க. நாங்கள் வந்து சொல்லுவோம் அவங்ககிட்ட, மேடம் இந்த வீட்டில் பிரித்து கொடுக்குறாங்க, இந்த வீட்டில் பிரிக்கலை. அவங்க வீட்டில் வந்து கேட்பாங்க, ஏங்க பிரித்து கொடுத்தானே, காய்கறி தனியாக, கவர் தனியாக, கேன் தனியானே.
என்ன பதில் சொல்றாங்க பொதுமக்கள் பிரிச்சு கொடுக்குறது?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் குப்பை தானே, நீங்கள் எடுத்துன்னு தான் போனோம், நீங்கள் வந்து எங்களை கம்பல் பண்ணாதீங்க, ஏன் இஷ்டம் அப்படின்னுவாங்க சில பேர்.
ஆஹா
சில பேர் ஒன்றும் இல்லை நான் பிரித்து கொடுத்துறேன் அப்படின்றாங்க. அதான் 100ல 50% வந்து பிரித்து கொடுத்துறாங்க, 50% அது கிடையாது.
என்ன பண்ணா மாறும்னு நினைக்கிறீங்க? பொதுமக்கள் எப்படி மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பொதுமக்கள் எப்படி மாறுவாங்கன்னு நினைக்கிறேன்னா, அவங்களா வந்து புரிஞ்சுக்கினா தான். இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. இப்போ வந்து நல்லா பார்த்துங்க, அகீஸு, அதான் லேடிஸை யூஸ் பண்ணுறது எல்லா பொருளுமே வந்து
இல்லை சொல்லுங்க, நீங்க என்னென்ன போடுறாங்கன்றத சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடுங்க, பேடுலேருந்து எல்லாமே ஒத்து மட்டமாக ஒரு கவரில் போட்டுறாங்க.
பேடு
பேடு, அகீஸு, ட்ரைபரு, பெரியவங்க யூஸ் பண்ணுறது எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுறாங்க.
எல்லாம் போட்டு
அதிலே காய்கறி போட்டுறாங்க, சேவிங் பண்ண பிளேடு போட்டுறாங்க, உடஞ்ச பாட்டிலோட போட்டுறாங்க.
ஆ
இது எல்லாமே வச்சு நாங்கள் இதை கையில் தான் எடுக்கிறோம். க்ளோஸ் எங்களுக்கு கொடுக்குறாங்க, க்ளோஸ் கொடுக்காம கையில் இது அதெல்லாம் இல்லை, கொடுக்குறாங்க.
இது அதில் குத்துனது தானா?
கொடுக்கும் போது நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அது வந்து தான் இந்த கையில் தான் சாப்பிட்றோம். அது வந்து அவங்களுக்கு தெரியணும், உணரணும். ஆனால் உணர மாட்றாங்க. ஆனால் 100ல 50% உணர்றாங்க, 50% உணர மாட்றாங்க. அவங்க குப்பை எடுக்கிறவங்க எடுக்க தான் போகிறாங்க, அவங்க எடுத்துன்னு போகிறாங்க அப்படின்னு அவங்க அசால்ச்சமாக வந்துடுறாங்க.
ஓ இதாக இருக்கு.
அவங்க வந்து புரிஞ்சுக்கினாங்கன்னா போதும், இருக்கிற சென்னை இன்னும் கொஞ்சம் தூய்மையாகிடும், கண்டிப்பாக ஆகிடும்.
உங்களுக்கு மரியாதை எப்படி இருக்கு உங்களுக்கு மற்ற பொதுமக்கள் மத்தியில்?
வராங்க, வரவங்கள வாப்பா போப்பா தான். சில பேர் தான் மேலேருந்து குரல் கொடுக்குது.
சேட்டை பண்ணுறதுனா
ஆமாம், மேலேருந்து குரல் கொடுத்தப்ப மேலே வந்து எடுத்துன்னு போனோம். ஆனால் எங்கள் இன்சார்ஜுங்க வந்து மேலே போய் எடுக்கக்கூடாது, மேலெல்லாம் போய் எடுக்கக்கூடாது, எடுத்து வந்து கீழே வச்சா எடுங்க. அப்படி உங்களை கம்பல் பண்ணாங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் வந்து பேசிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேலெல்லாம் போய் நாங்கள் எடுக்கிறதுலாம் கிடையாது.
குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்கன்றாங்களே, தர மாட்டாங்களா?
அது வேணால் கன்ஃபார்ம் தான். ஏன்னா மோஸ்ட்லி வந்து எல்லாம் பிராமின்ஸ் ஏரியா தான். நிறைய முக்கால்வாசி வந்து 190% பிராமின்ஸ் ஏரியா தான்.
ஓகே.
அந்த தண்ணி கேட்க போனால் கூட சரி, நம்ம வந்து ஒரு தீங்க தட்டாக தான் நினைக்கிறாங்க.
தீண்டுதாக ஆகாத மாதிரி நினைக்கிறாங்க.
ஆமாம் நினைக்கிறாங்க, ஓரமாக நில்லுங்க. அந்த தண்ணி கூட வந்து எங்களுக்கு வந்து நான் கேன் தண்ணிலாம் கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் வெளியே வாஷ் பஸ்ஸில் வர குழாய் தண்ணி தான் பிடிச்சி கொடுக்குறாங்க.
அப்படியா?
ஆமாம், கேன் தண்ணிலாம் கொடுத்துல அதுல வந்து ஒரு 20% தான் அந்த கேன் தண்ணி கொடுக்குறவங்க இருக்கிறாங்க.
ஆஹா. ஆ.
மீதி பேர்லாம் அந்த வெளியே வாஷ் பஸ்ஸில் குழாய் வச்சிருக்காங்களா, அந்த தண்ணி பிடிச்சி கொடுத்துறாங்க குடிக்கணும்.
உங்க வீட்டு வாசல்ல கூட உட்காரதுக்கு தான் உங்களுக்கு முடியல, கொஞ்சம் டயர்டா.
ஆமாம், சாப்பிட வேணாம், தள்ளி உக்காந்துருங்க. எங்களை பார்த்தா குப்பையை வந்து இப்படி இப்படி நாங்கள் வந்து இப்படி வாங்குறோம், அவங்க வந்து இப்படி போடுறாங்க.
ஆ.
எப்படி இப்படி எடுத்து வந்து போடுறாங்க, நாங்கள் இப்படி வாங்குறோம், அவங்க இப்படி எடுத்து வந்து போடுறாங்க.
இது உங்களுக்கு மனசு எவ்வளோ கஷ்டமா இருக்குது.
ஆமாம், ரொம்ப கஷ்டம் தான் சார் இது. நாங்கள் வந்து அவங்களுக்கு அதான் சொல்கிறோம், அவங்க ஆகி போகிற வரைக்கும் நாங்கள் எடுத்துன்னு போய் யூஸ் கையை வச்சு எடுக்கிறோம். அவங்க போகிற ஆகி அவங்களே எடுக்க மாட்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அது அவங்க தப்பு தானே, அது அவங்க உணர்வாங்க. அவங்க ஆயே நாங்கள் அதான் சொல்லுவோம், அவங்களுக்கு கழுவாத குறை தான் ஒன்று. நாங்கள் கழுவுறோம், நாங்கள் இப்படி வாங்குறோம், அவங்க இப்படி போடுறாங்க,
அதான் அது.
அவ்வளோதான்.
ஏதாவது சேஞ்சஸ் பண்றதா என்ன சேஞ்சஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
ரிலீஸ் பண்ணால் அவங்கள தான் சார் திருந்தணும், நாங்கள் திருந்த முடியாதே. நாங்கள் அவங்க அவங்களே புரிஞ்சுக்கணும்.
அவங்களுக்கு ஏதாவது சொல்லுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு
அவங்க வீட்டில் இப்போ அவங்க வீட்டில் ஒரு பிள்ளைங்க இருக்காங்க, இதே ஒர்க் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? நீ அதான் நம்மள சொல்ல முடியும். அவங்க வீட்டில் ஒரு பிள்ளைங்க அதை ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஐயோ நம்ம பிள்ளை அந்த வேலை செய்யுதே, நம்ம அவங்கள மதிக்கணும்னு நினச்சா போதும், வேற எதுவுமே தேவையில்ல. அவங்க புள்ளையா நம்மள நினச்சா போதும்.
நீங்க வேலையை பார்ப்பீங்க அவங்க.
எங்கள் வேலை அவங்க என்ன, அவங்க அதான் சொல்லுவாங்க, நாங்கள் கக்கூசு வாரினா கூட வாரிடுவோம், எடுனா எடுப்போம். ஆனால் அதே எங்களை வேலைக்கு வச்சுக்கிறான். நீங்கள் வந்து எங்களை அவங்க பிள்ளைங்களா பார்த்தா போதும், வேற எதுவும் வேணாம்.
ஓகே.
ஒரு பிள்ளைங்களா பாருங்க, ஒரு பிள்ளைங்களா வேணாம், ஒரு தொழிலாளியே பாருங்க.
ஆ.
அவங்களுக்கு என்ன இது கொடுக்கணுமோ கொடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அந்த மரியாதை கொடுத்தா போதும்.
மரியாதை கொடுத்தா போதும் எங்களுக்கு.
நீங்க மத்தபடி எப்படினாலும் போட்டுக்கோங்க.
நீங்கள் எது வேணாலும் போடுங்க, பிரித்து கொடுங்க. பிரித்து கொடுக்கறத வந்து ஒரு இப்போ வந்து என்ன சொல்கிறோன்னா, நம்ம அந்த அகீஸ் எல்லாம் வந்து கட்டி ஒரு பேப்பரில் சுற்றி கொடுன்றாங்க, கண்ணாடி வந்து தனியாக எடுத்து கொடுன்றாங்க. நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா கொடுக்குறீங்க. நீங்கள் கொடுக்கும் போதே இதை நான் பிரிக்கல அப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டு நாங்கள் டக்குன்னு கை வைக்க மாட்டோம்.
ம்.
நாங்கள் அங்கேயே பிரிச்சிருவோம். அதை அங்கேயே செக்ரேஷன் பண்ணி கவர் தனியாக, கேன் தனியாக, அட்டை தனியாக, அகீஸ் தனியாக எல்லாத்தையும் எடுத்து தனித்தனியாக போட்டுருவோம். போட்டு நாங்கள் எடுத்து வச்சோன்னா எங்களுக்கு வந்து கொட்டும் போது ஈஸியாக இருக்கும். நாங்கள் போய் எங்கள் லாரி எடுத்துன்னு போய் கொட்டுறாங்க பாருங்க, அவங்களுக்கும் குப்பை கொஞ்சம் மிச்சமாகிடும்,
கொஞ்சம் இதாக இருக்கும்.
அவங்களுக்கும் மிச்சமாயிடும். இவங்க சொல்லாமல் கொடுத்ததை நாங்கள் எடுத்து அப்படியே வாங்கி வச்சு அதை நாங்கள் மொத்தமாக போட்டு இதில் வந்து வேஸ்டேஜ், அதான் கட்டிங் வேஸ்ட்டு சொல்கிறாங்களா, அதெல்லாம் வேஸ்டேஜ்லாம் வேஸ்ட்டாக போகுது. இதெல்லாம் என்ன பண்ணாங்க, எங்கள் சூப்பர்ஸ் எல்லாம் எங்களுக்கு எழுதி வைக்கிறாங்க, ஏன்னா நீ பிரிக்கிறது இல்லையா?
ஆஹா.
ஏன்னா அவங்களுக்கு ப்ரெஷர், அவங்களுக்கு அவங்க கேட்குறாங்க, எங்கள் ப்ரெஷர் எங்களை பண்ணுறாங்க. நான் என்ன பண்ண முடியும், இவங்கள தான் ப்ரெஷர் பண்ண முடியும். இவங்க என்ன பண்ணுறாங்க, நான் இப்படி தான் கொடுப்பேன்றாங்க.
ஆ.
சில பேர் வந்து கரெக்டாக காயினா காய், அட்டைனா அட்டை, வேஸ்டேஜ் கவர்னா கவர், தூசி கூட தனியாக வந்து கொடுக்குறவங்களாம் ஆள் இருக்காங்க, கண்டிப்பாக இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஆ, ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மி, அதான் 50% இருப்பாங்க, அவ்வளோதான். இந்த 50% வந்து எப்படின்னா நம்மளை பண்ணுறது வழி தான்.
மக்களாக பார்த்து மக்களாக திருந்தினா தான் இதை அறவாக ஒழிக்க முடியும். வேறு ஒன்றுமே பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
நாங்கள் வந்து அவங்களை ஏற்று கேள்வி கேட்க முடியாது, நாங்கள் பதிலும் சொல்ல முடியாது. அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி நாங்கள் பிரித்து எடுத்துன்னு போனோம். எங்கள் கம்பெனியை நாங்கள் உண்மையாக உழைக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே. இந்த வேலையில் எவ்வளோ நாள் இருக்கீங்க? இந்த குப்பை அள்ளுறது வேலையில் எவ்வளோ நாள் இருக்கீங்க?
குப்பர் ஆளும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 11 வருஷமாக ஃபீல்டு ஒர்க் தான். இதான்
11 வருஷமா இதே மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு எதுவும் மாற்றங்கள்லாம் இல்லை பொதுமக்கள் மத்தியில்? அப்போ என்ன நடந்தோ இல்லை கான்ட்ராக்ட் விடுங்க, நீங்கள் பொதுமக்கள் மத்தியில் கேட்குறேன் நான்.
அதான் ஒரு ஒரு கான்ட்ராக்ட். இப்போ இந்த கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட். பொதுமக்கள் ஆமாம் இதே தான் மாற்றம், மாறவே மாட்டாங்க.
அதே தான் இருக்காங்க, மாறவே மாட்டாங்க.
நம்ம பொதுமக்கள் மாறவே மாட்டாங்க. 50 பேர் தான் மாறும். அதான் சொல்ல 50% தான் மாறாங்க, 50% மாற மாட்டாங்க. எப்படி மாறுறாங்க? ஏற்று கேள்வி தான் கேட்பாங்க. ஒருத்தர் வண்டியில் போய் நிற்கிறாரு, குப்பை எடுத்து வந்து செவிட்டு இப்படி போட்டு போகிறாரு.
ஆ, உங்கள் வண்டியில்.
நான் வண்டியில் போட்டு நான் வண்டி நிறுத்தி கேட்குறேன், நான் என் கையில் கொடுத்தா நான் வாங்கி போட்டு போனேன். செவிட்டு இவர் போடுறது வந்து அண்ணாண்ட போய் விழுந்துச்சு.
ஓகே.
அதை நான் வண்டி நிறுத்தி நான் எடுக்கணும். அதை நின்று போட்டு நான் வண்டி நீ தம்பி போகிறேன், நான் பின்னில் நான் போக முடியாது, வண்டி நிறுத்துனா நான் நிறுத்தினா நீங்கள் பின்னில் போட்டால் நான் எடுத்துன்னு போயிடுவேன். அதான் கிடையாது. அசால்ட்டாக செவிட்டி போட்டு போயினே.